அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நீங்கள் பார்க்குற வீடியோ என்னென்னா, திருப்பதிக்கு நாங்கள் போயிட்டு வந்த வீடியோ தான் பார்க்குற போகிறீங்க. இது 2024 புரட்டாசி சனிக்கிழமைக்காக நாங்கள் புக் பண்ணி போயிருந்தோம். வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். இது காலையில் 6 மணி. நாங்கள் புதுக்கோட்டையில் இருந்து சென்னை, சென்னையிலேருந்து திருப்பதின்னு தான் நாங்கள் டிக்கெட் புக் பண்ணி போயிருந்தோம். இதுதான் நாங்கள் போக இருந்த train Pallavan super fast express. இதில் நாங்கள் எப்படியெல்லாம் டிக்கெட் புக் பண்ணோம், எந்த தர்ஷன் டிக்கெட் புக் பண்ணோம், எப்படி சாமி தரிசனம் பார்த்தோம், எல்லாத்தையும் நாங்கள் விவரமாக பார்க்கலாம் வாங்க. இப்போது நாங்கள் காலையில் 6 மணிக்கு பல்லவன் சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் டிக்கெட்டை நாங்கள் தரிசனத்துக்கு புக் பண்ண அப்போவே நாங்கள் சேர்த்து புக் பண்ணிட்டோம். காலையிலேருந்து கிளம்பி கரெக்டாக ஒரு மத்தியானம் 12:30 மணி போல் நாங்கள் இறங்கி ஸ்டேஷன்லேருந்து இறங்கி சென்னை போய் சேர்ந்தாச்சு. நாங்கள் சென்னை எக்மோருக்கு தான் போட்டிருந்தோம். பட் எனக்கு மெட்ரோவில் போகணுங்கிற ஆசைக்காக நாங்கள் முன்னாடியே ஒரு ஸ்டேஷன் முன்னாடி இறங்கி அங்கேருந்து மெட்ரோ ட்ரெயின் மூலியமாக நாங்கள் சென்னை எக்மோர் ஸ்டேஷன் வந்தோம். இதுதான் நான் ஃபர்ஸ்ட் டைம் மெட்ரோ ஸ்டேஷனில் மெட்ரோ ட்ரெயினில் நான் பயணிக்கிறது. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. இந்த மாதிரி ட்ரெயின்லாம் இந்த மாதிரி சின்ன சின்ன வில்லேஜஸ்களுக்கும் வந்துச்சுன்னா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். மெட்ரோவில் நான் ரொம்பவே என்ஜாய் பண்ணேன். இதுதான் நான் அங்கே எடுத்துக்கிட்ட என்னோடய ஃபேமிலி புகைப்படங்கள் பாருங்கள். மெட்ரோ ரயிலேருந்து நல்லபடியாக இறங்கினதுக்கப்புறமா எக்மோர் ஸ்டேஷன் போயிட்டோம். எங்களுக்கு அடுத்த ட்ரெயின் கரெக்டாக 1:30 மணிக்கு 3:15க்கும் தான் இருந்தது. ஸோ 1.5 ஹவர் கிட்ட நாங்கள் சும்மா தான் இருந்தோம். ஸோ அதனால எக்மோர் ஸ்டேஷன் அழகாக கலைஞர் ஆட்சியில் நல்லா பண்ணியிருந்தனால நாங்கள் அங்கவே இருந்து சாப்பிட்டு ரெஸ்ட் ரூம் எல்லாம் போய் அடுத்து நாங்கள் ஆந்திராவுக்கு போக வேண்டிய ஏரியா வேண்டிய ட்ரெயினில் ஏறி உட்காந்து நாங்கள் ட்ராவல் பண்ண ஆரம்பித்தோம். ட்ரெயின் ஏறி கொஞ்ச நேரத்துலேயே கரெக்டாக 6 மணிக்கெல்லாம் கொண்டு போய் எங்களை திருப்பதி அடிவார ஸ்டேஷன் ரயில்வே ஸ்டேஷனில் இறக்கி விட்டுச்சு. இறங்கினோன்னே ஆப்போசிட்லேயே பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. நம்ம ஏசி பஸ் வேணும்னா ஏசி பஸ்ஸில் ஏறிக்கலாம், நான் ஏசி வேணும்னா நான் ஏசி ஏறிக்கலாம். கரெக்டாக 2.5 ஹவர்ஸ் ட்ராவல் மேலே ஏறி திருமலை போகிறதுக்கு. பஸ்ஸு ஏறினோடனே நமக்கு டிக்கெட் தர மாட்டாங்க, கொண்டு போய் ஒரு இடத்துல நிப்பாட்டுவாங்க. அங்கே தான் இறங்கி நமக்கு எந்த டிக்கெட் எத்தனை பேர்த்துக்குங்கிறத நம்ம சொல்லி வாங்கணும். ஸோ முன்னாடி அப் அண்ட் டவுன் ஆப்ஷன்ஸ் இருந்துச்சு. இப்போ வெறும் அப்புக்கு மட்டும் தான் எடுத்துக்கிறாங்க. திரும்பி வரப்போ நம்ம தனியாக தான் எடுக்கணும். எடுத்ததுக்கப்புறமா மலைக்கு நம்ம போக வேண்டிய ஏற வந்தாச்சு. டவுன்லேருந்து கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறமே அங்கே ஒரு செக் பாஸ் கேட் வரும். அங்கே போய் நம்ம இறங்கி நம்ம பஸ்ஸை விட்டு இறங்கி ஒரு ஃபீமேல்னால் ஃபீமேல் கேட்டகரியாகவும் மேல் மேல் கேட்டகரியில் லைனில் நின்று நம்மளை ஃபுல் அண்ட் பாடி செக்கப் பண்ணுவாங்க, லக்கேஜஸ் செக் பண்ணுவாங்க. அதெல்லாம் செக் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா தான் நமக்கு மலை ஏற ஸ்டார்ட் பண்ணுவோம்.
மலை ஏறுறப்போ நாங்கள் இருட்டிருச்சு. ஸோ எங்களால் பெருசாக ரசிக்கவே முடியலை. ஸோ மற்றதெல்லாம் பார்ட் 2 வீடியோவில் பார்க்கலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே.